Vijay இன் Jananayagan படத்தோடு மோதும் டாப் படம், ஜெயிக்கப் போவது யார்? எச் வினோத் இயக்கத்தில் thalapathyvijay நடித்த திரைப்படம் Jananayagan. இப்படத்தை கே வி என் நிறுவனம் தயாரிக்கிறார்கள். பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவாகியுள்ள இப்படத்தில் பூஜா ஹெக்டே, மமிதா பிச்சு, பிரியாமணி, பாபி தியோல், நரேன் ஆகியோர் நடித்துள்ளனர். அனிருத் இப்படத்திற்கு இசையமைக்கிறார். சமீபத்தில் தான் இப்படத்தின் படப்பிடிப்பு முழுமையாக நிறைவு பெற்றது. அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு, அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதி இப்படம் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் Vijay படத்திற்கு போட்டியாக பிரபாஸின் Raja Saab படம் அதே ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த இரண்டு படங்களும் ஒரே நாளில் வெளியாக உள்ளதால் ரசிகர்களுக்கு இந்த இரண்டு படத்தின் மீதும் பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த இரண்டு திரைப்படத்தில் எது முன்னணியாக இருக்கும் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.